வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இதுதான் சரியான நேரம், எடப்பாடிக்கு போனை போடும் விஜய், தவெக எடுக்கும் முக்கிய முடிவு, குசியில் அதிமுக. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் விபத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தமிழக அரசியலை உலுக்கியதுன்னே சொல்லலாம். அதைவிட அதிகம் அதிர்ச்சி அளித்தது இந்த சம்பவம் தமிழக வெற்றிக் கழகத்தின் உள்ளக தலைமை சண்டையை வெளிப்படுத்தியது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பொதுமக்கள் பலியான போதும் கட்சித் தலைவர் விஜய் எந்த பொறுப்பும் ஏற்கவில்லை என்பதிலும் மக்களிடம் நேரடியாக வருந்துதலை வெளிப்படுத்தவில்லை என்பதிலும் கட்சிக்குள் அதிருப்தி அதிகரித்துள்ளதுன்னே சொல்லலாம். மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டும் விஜய் அமைதியாக இருந்தது பலரையும் கோபமடைய செய்துள்ளதுன்னே சொல்லலாம். மேல்மட்ட தலைவர்களிடையே பழி சுமத்தும் சண்டை வெடித்துள்ளது. கரூர் கூட்டத்திற்கான யோசனையை கூறியது ஒருவராம், கூட்டத்தை அதிகப்படுத்தும் முயற்சி செய்தது இன்னொருவராம், கூட்டத்திற்கு செல்லும் நேரத்தை தாமதப்படுத்தும் வியூகம் வகுத்தது மற்றொருவராம். இதனால் ஆதவ் அர்ஜுனா, அருண் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோருக்கு இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதுன்னே சொல்லலாம். கட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே ஏற்பட்ட இந்த பெரும் சவால் தவெகவின் தலைமை தளர்வை வெளிப்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். இந்த நெருக்கடியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது வாய்ப்பாக பயன்படுத்துகிறார். அவர் விஜய் அவர்களின் கட்சி வளர்ச்சியை முற்றிலும் தடுக்க விரும்பவில்லை. ஆனால் அவரை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற யோசனையிலிருக்கிறார். எடப்பாடியின் இந்த அரசியல் வியூகம், விஜய் வலுவான முகம் தான், ஆனால் எங்களை விட பெரியதாக வளரக்கூடாது. முன்னாள் விஜயகாந்த் போல விஜயை தேர்தல் நேரத்தில் கூட்டணி கூட்டாளியாக கொண்டு வர வேண்டும். கடந்த காலத்தில் விஜய் வலுவாக இருந்திருந்தால் நூறு பிளஸ் இடங்களை கேட்டிருப்பார். ஆனால் இப்போது அவர் சிக்கலில் இருப்பதால் முப்பது நாற்பது இடங்கள் மட்டுமே வழங்கி சம்மதிக்க வைக்கலாம். விஜய்க்கு வலுவான ஆதரவாளர்கள் இல்லை, நாம் தான் வழிகாட்ட வேண்டும் என்று எடப்பாடி எண்ணுகிறார். தவெக கட்சி பலவீனமடைந்துள்ள சூழலில் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் தொலைபேசியில் விரைவில் பேச தயாராகி வருகிறார் என்ற தகவல் அரசியல் வட்டாரங்களில் பரவி வருகிறதுனே சொல்லலாம். தவெக தலைமையின் சிக்கல்களை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை உருவாக்கும் முயற்சி தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. புதிய கட்சி என்பதால் தவெக இன்னும் அமைப்பு வலுவாக இல்லைன்னே சொல்லலாம். ஆரம்பத்திலேயே ஏற்பட்ட பெரிய அசம்பாவிதமும் அதன் பின்னணியில் வெடித்த உட்கட்சி மோதலும் கட்சியை கடுமையாக உலுக்கியுள்ளதுன்னே சொல்லலாம். வழக்கமாக கட்சிகள் பல ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் சவால்களை தவெக மிக ஆரம்பத்திலேயே எதிர்கொள்வது விஜயின் அரசியல் பாதையை இன்னும் கடினமாக்கியுள்ளதுன்னே சொல்லலாம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக கட்சி தலைமை சிக்கலால் சுழல்கிறதுனே சொல்லலாம். இதை அரசியல் வாய்ப்பாக கையாளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயை கூட்டணிக்குள் இழுத்து கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறார்னே சொல்லலாம். வரவிருக்கும் மாதங்களில் விஜய் எடப்பாடி சந்திப்பு மற்றும் அரசியல் கைமாறல்கள் தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடும்னே சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.